தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதிகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணோட கீழ் ஒரு அரசு ஊழியர்கள் புத்தகத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி அனுமதி பெற வேணும். மேலும் இலக்கியம், சிறுகதை, நாவல், நாடகம், கட்டுரை மற்றும் கவிதை பற்றிய புத்தகங்களை எழுதக்கூடிய அரசு ஊழியர்கள் வந்து பதிப்பகத்தாரிடமிருந்து ஊதியம் பெறும்போது உடனடியாகவே நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரிக்கு தெரிவிக்க வேணும் அப்படின்ற விதியுமே இருக்கு. தற்போது கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த விதியில தமிழக அரசு சில திருத்தங்களை செஞ்சிருக்கு. அதுபடி அரசு ஊழியர்கள் அரசுடைய செயல்பாட்டு அல்ல கொள்கைகள் தொடர்பான புத்தகங்களை தவிர இலக்கியம், சிறுகதை, நாவல், நாடகம், கட்டுரை, கவிதை மற்றும் தொழில்முறை மற்றும் கல்வி சார்ந்த புத்தகங்களை எழுதி வெளியிடுறதுக்கு முன்னரே அனுமதி பெற வேண்டியதில்லை. ஆனா தகுதியான அதிகாரிக்கு முறைப்படி தகவல் தெரிவிச்சு இனி புத்தகங்களை வெளியிடலாம். அந்த புத்தகத்துல மாநிலத்துக்கு எதிரான எந்த ஒரு விமர்சனமோ தாக்குதலோ இல்ல, புத்தகத்துல மாநிலத்துடைய சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு ஆட்சேபனைக்குரிய உரையோ உள்ளடக்கமோ இல்ல அப்படின்றத உறுதிப்படுத்தி ஒரு சுய அறிவிப்பையும் சமர்ப்பிக்க வேணும். புத்தகத்துடைய மூலமா பதிப்பகத்தாரிடமிருந்து ஒரு முறை தொகை அல்லது ராயல்டி பெறுவதற்கு முன்னரே அனுமதி பெற வேணும். அந்த அரசு ஊழியர்கள் தன்னுடைய அலுவலக நேரம் இல்லைன்னா பதவி செல்வாக்கை பயன்படுத்தி அந்த புத்தகங்களை விற்பனை செய்யக்கூடாது. அந்த புத்தகங்கள் அரசுடைய கொள்கை செயல்பாட்டுகளை எதிர்க்காம சமூக ஒற்றுமையை பாதிக்காத வகையில இருக்கணும்ன்றது முக்கியமான விஷயம். இந்த சட்ட திருத்தம் அரசணையா வெளியிடப்பட்டதால உடனடியாவே அமலுக்கு வந்துள்ளது.